Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அடிக்கடி கேட்குற ஒரு வீடியோ தான். அக்கா, உங்களுடைய மார்னிங் ரொட்டீனை பற்றி என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். எப்படி நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுறீங்க அப்படின்றது தான். இன்றைக்கி என்னுடைய three thirty to morning seven thirty வரைக்கும் இருக்கிற என்னுடைய மார்னிங் ரொட்டீனை தான் இன்றைக்கி உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி என்னோட மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் த்ரீ ஃபிஃப்டிக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுனால ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து எந்திரிச்சிட்டேன். காலையில் எந்திரிச்சு வழக்கம் போல் குளிச்சுட்டு எப்பவும் போல் நானும் வந்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வாசல் கதவு வந்து திறந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வாசலில் வந்து கோலம் போடுறேன். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வீட்டுக்கு ஆப்போசிட் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீடு காலியாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடு டோர் வந்து அவங்க க்ளோஸ் பண்ணாமல் அப்படியே இருக்கிறதுனால அடிக்கடி கதவு ஓப்பன் ஆகிடுது. அதுக்கு பயந்துட்டே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வாசலில் வந்து கோலம் போடுறேன். வாசலில் கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் கதவு எல்லாத்தையுமே திறந்து விட்டுட்டேன். ஏன்னா இந்த மாதிரி ஜன்னல் கதவை திறந்து வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி நல்ல ஒரு காற்று வந்து வரும். அது இன்னும் எனக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீல் வந்து கொடுக்கும் அப்படின்றதுனால எப்பவுமே அதை வந்து பண்ணுவேன். அதே மாதிரி காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி உருளியில் பூவில் மாற்றி வாசலில் வச்சுட்டேன் அப்படின்னா விளக்கேற்றும் போது இன்னுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாசலில் விளக்கு வைக்கும்போது முன்னாடியெல்லாம் சாமந்தி அதிகமாக வந்து கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி சுத்தமாக கிடைக்கிறதே வந்து கிடையாது. பூ விலையுமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றதுனால நான் மார்க்கெட்டுக்கே வந்து போகிறதில்ல. பக்கத்தில் இந்த மாதிரி பேக்கெட்டில் தான் வந்து வாங்கிட்டு வரோம். ஆனால் எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்னோடய வீட்டில் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் பூ வந்து அவ்வளோ இருக்கும். இப்போல்லாம் வந்து பூ ரொம்ப கம்மியாக தான் வந்து இருக்குது. வாசலில் உருளியில் பூவெல்லாம் இந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் வாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து விளக்கேற்றுவேன். வாசலில் விளக்கேற்றி நல்லா வந்து வேண்டிக்கிட்டேன். எப்பவுமே சொல்லுவாங்க, வாசலில் விளக்கேற்றும் போது நம்மளுடைய வேண்டுதல் என்னமோ அதை வந்து கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுடைய வாசப்படியில் வந்து மகாலட்சுமி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நம்மளுடைய வேண்டுதலை ஃபஸ்ட்டு நான் வாசப்படியிலேருந்து தான் வந்து ஆரம்பிப்பேன். கா வா காலையில் ரெண்டு சைட்லேயும் வாசலில் இந்த மாதிரி விளக்கேற்றி முடிச்சதுக்கப்புறமா என்னோட வீட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தோரணம் வந்து கட்டியிருப்பேன். அதில் எல்லா சாமியும் வந்து இருக்கும். அதனால் அவங்களுக்கும் ஆரத்தியெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளவே வந்து போவேன். வழக்கம் போல் உள்ளே போயிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி சாமி ஃபோட்டோ எல்லாத்துக்குமே வந்து பூவெல்லாம் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. இன்றைக்கி ஃபுல் டே வந்து எனக்கு ரொம்ப பிஸியான ஒரு டேவாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியுமே அதே மாதிரி தான் வந்து யோசிச்சுட்டு அவருமே வந்து ஆஃபீஸ் லீவ் வந்து போட்டிருந்தாரு. ஆனால் சடனாக பிளான் மாறினதுனால அவருமே வந்து ஆஃபீஸ் கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. அன்றைக்கி ரொம்ப டென்ஷனான ஒரு டேவாக தான் எனக்கு வந்து இருந்துச்சு. அன்றைக்கி லஞ்செல்லாம் பண்ண வேண்டாம், நம்ம வந்து வெளியில் போகிறோம், நிறைய வேலை இருக்குது, அதனால சாப்பிட்றதுக்கு கூட டைம் இருக்குமான்னு தெரியல, வெளியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால நானுமே வந்து அன்றைக்கி ரொம்ப ப்ரிப்பேராக வந்து இருந்தேன். கடைசியில் எல்லாமே சொதப்பிருச்சு. இன்றைக்கி அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது, இன்றைக்கி வேலைலாம் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையிலே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி பாபாவுக்கு இந்த மாதிரி ஆரத்தியெல்லாம் காட்டி மனசார வந்து வேண்டிக்கிட்டேன்.
எப்பவுமே பிரம்ம முகூர்த்த விளக்கேத்துறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பூஜை ரூமில் இருக்கிற எல்லா சாமிக்கும் பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கே வந்து வைப்பேன். இந்த மாதிரி காலையில் சாம்பிராணியோட என்னோட டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னும் ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். நீங்களும் என்ன மாதிரியே ஃபீல் பண்ணுவீங்களா அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் இந்த கேட்ட மணி சத்தம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்போ வீட்டில் இந்த மாதிரி சாமி கும்பிடும்போதும் மணி அடித்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட வீட்டில் இருக்கிற ஒரு மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே வந்து போய் அது ரொம்ப பாசிட்டிவாக மாறிடும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. எப்போவுமே இந்த மாதிரி விளக்கேற்றும் போது மணி அடித்து சாமி கும்பிடணும் அப்படி தான் வந்து நினப்பேன். ஆனால் நாங்கள் வந்து ஃப்ளாட்டில் இருக்கிறதுனால மேபி பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நிறைய நாள் மணியெல்லாம் அடிக்காமல் வெறும் சாமி மட்டும் கும்பிட்டுருக்கேன். ஆனால் என்றைக்கெல்லாம் எனக்கு மணி அடித்து சாமி கும்பிடணும் அப்படின்னு தோணுதோ அன்றைக்கி கண்டிப்பாக எதை பற்றியுமே யோசிக்க மாட்டேன். எனக்கு எந்த விஷயம் சரின்னு படுதோ அதை தான் நான் வந்து பண்ணுவேன். மற்றவங்களுக்கு அது தொந்தரவாக இல்லாத வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அப்படி இருக்க மாதிரி தான் நான் வந்து பார்த்துப்பேன். அதே மாதிரி அக்கா காலையில் எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. கொஞ்ச நேரம் தூக்கத்தை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி டே வந்து உங்களுக்கு லேசியான டேவாக தான் இருக்கும். கொஞ்ச நேரம் தூக்கத்தை விட நமக்கு காலையில் எந்திரிச்சோம் அப்படின்னா நம்மளோட வேலையெல்லாம் சீக்கிரமாக முடியும், நம்மளால் எல்லா விஷயமும் பண்ண முடியும், நம்ம புதுசாக ஒரு விஷயம் யோசிக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் உங்களோட மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சீக்கிரமாக எந்திரிக்க முடியும். அக்கா மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ விஷயம் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் உங்களை மோட்டிவேட் பண்ணுறதை விட நீங்களே உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்க ஒரு விஷயத்த சொல்லி நம்ம செய்கிறத விட நம்மளா இந்த விஷயம் நமக்கு பிடிச்சி செய்யும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். காலையில் எந்திரிக்கணும் அப்படின்றது பூஜை பண்ணுறதுக்காக மட்டும் கிடையாது, நம்மளோட நிறைய நல்ல விஷயங்களுக்கு அது ஒரு துவக்கமாக வந்து கண்டிப்பாக இருக்கும். எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலையில் எந்திரிக்கிறதுனால தான் என்னோடய வேலை எல்லாத்தையும் என்னால் சீக்கிரமாக முடிக்க முடியுது, யூடியூப்க்கு வேலை பார்க்க முடியுது, என்னால் அடுத்தடுத்தது ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ண முடியுது. ஸ்ரதன் வந்து தூங்கிட்டு இருந்ததுனால இன்றைக்கி எல்லா வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. சரி காலையில் பூஜைலாம் முடிச்சாச்சு, சரி சமையல் வந்து அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்ற பிளானில் தான் வந்து இருந்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் மாடிக்கு ரிலாக்ஸாக போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தோம். மாடிக்கு வரும்போது பார்த்திங்கன்னா மணி ஃபைவ் தேர்ட்டி. ஆனால் நல்லா விடிஞ்சிருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி நல்லா விடிஞ்சு பார்த்து. ஏன்னா ஆறு மணிக்கு மேலே ஆறரை மணிக்கு தான் இந்த மாதிரி விடியலாக வந்து இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து விடிஞ்சிருச்சு, விடிஞ் விடிஞ்சு வந்து இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருந்தேன். ஏன்னா மேலே பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே மாடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புறா, காக்கா எல்லாமே இருக்கும். அதோட சவுண்ட் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக வந்து இருக்கும். அதனால் மாடியில் இந்த மாதிரி கொஞ்ச நேரம் வந்து நடக்கிறது நிற்கிறது எனக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். பக்கத்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமான கார்டனிங் வந்து வச்சுருப்பாங்க. அது பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே மாடிக்கு போனேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் இந்த மாதிரி ரிலாக்ஸாக நின்று பார்ப்பேன். ஆனால் ஸ்ரதன் இருக்கிறதுனால எப்போ எந்திரிப்பான்னு தெரியாது அப்படின்ற பயம் மட்டும் எப்போவுமே எனக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். தேவேஷ்க்குமே இன்றைக்கி சிலம்பம் கிளாஸ் இருக்குது அப்படின்றதுனால அவனையும் கிளாஸ்க்கு வந்து அனுப்பணும். சரி, அதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கான டைம் வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கொஞ்ச நேரம் வந்து மேலே வந்து நின்றுட்டு இருந்தேன். ரொம்பவே வந்து பாசிட்டிவாக தான் வந்து இருந்துச்சு. இன்றைக்கி டேவுமே எனக்கு ரொம்ப பாசிட்டிவான டேவாக நான் வந்து அதை வந்து மாற்றிக்கிட்டேன். நம்ம காலையில் எப்படி எதை நினச்சி எந்திரிக்கிறோமோ அதே மாதிரி தான் அன்றைக்கி டே ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ எந்திரிக்கும் போதும் இன்றைக்கி நாள் வந்து எனக்கு நல்ல நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் நினைங்க, உங்களுக்கும் நல்ல நாளாகவே வந்து இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குண்டு மல்லி வந்து இருந்துச்சு. எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. ஏன்னா எனக்கு மல்லி வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் குண்டு மல்லினா சொல்லவே வேண்டாம். அதை தான் ரொம்ப நேரமாக நின்று பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் புறாலாம் ஒரே சத்தமாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் கேட்டுட்டு சரி டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து கீழே கிளம்பிட்டேன். கீழே கிளம்புனதுக்கு அப்புறமா தான் வந்து சொன்னார் அவர் வந்து இன்றைக்கி லஞ்ச் வேண்டாம், காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சரி கீழே இறங்கி போன உடனே ஏதோ ஒரு ஞாபகத்தில் அரிசி வந்து ஊற வச்சுட்டேன். அதை என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. அதை வந்து அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஈவினிங்க்கு அப்படி இல்லைன்னா நைட்டுக்கு வந்து ஏதாவது செஞ்சுக்கிற மாதிரி தான் வந்து பார்த்துக்கணும். லஞ்ச் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு தேவேஷை போய் எழுப்பலான்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். போனதுக்கப்புறமா இன்றைக்கி ஒரு நாள் நான் கிளாஸ் போகல, எனக்கு ரொம்ப தூக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் எப்போவுமே வந்து கூட்டிகிட்டு போவார் கிளாஸ்க்கு. அந்த வேலையும் இல்லைன்றதுனால காலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூடியூப்காக ப்ரமோஷன் வீடியோ எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. சரி அந்த வேலையாவது முடிப்போம். ஏன்னா தேவேஷ் இருக்கிறதுனால ஸ்ரதனும் வந்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருப்பான். அதனால் அழுதானா கூட தேவேஷ் வந்து மேலே சொல்லுவான் அப்படின்ற தைரியத்தோட மேலே வந்து வந்தாச்சு. ப்ரமோஷன் வீடியோவும் காலையில் வந்து நல்லபடியாக வந்து எடுத்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய யூடியூப் வேலை தான் வந்து இருந்துச்சு. சரி காலையிலே வந்து எல்லா வேலையும் முடிச்சிடலாம், ஏன்னா வெளியில் போகிறோம், கண்டிப்பாக வந்து வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்க முடியாது, வீடியோ வந்து எடிட் பண்ண முடியாது அப்படின்றதுனால காலையிலே வீடியோலாம் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்து இன்றைக்கி எல்லா வேலையுமே ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிட்டேன். இன்றைக்கி நான் போகிற வேலையெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு எனக்காக நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உங்களோட மார்னிங்கும் ரொம்பவே வந்து பாசிட்டிவான மார்னிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி டேவும் உங்களுக்கு ஒரு சூப்பரான டேவாக போகும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க.